என் பெயர் ஜேம்ஸ் ஆர்.டேனியல். நான் ஸ்காட் கிறிஸ்தவ கல்லூரி முதல்வராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றவன். பேராயர் கால்டுவெல் ஆய்வு மன்றம் அல்லது ஆய்வு மையம் அல்லது ஆய்வு பேரவை கிபி 2000 ஆண்டு பேராசிரியர் வாய் சுப்பிரமணியத்துடன் இணைந்து தொடங்கிய மன்றத்தின் ஆய்வு மன்றத்தின் பொதுச் செயலாளராக நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். பொதுவாக ஆங்கில இலக்கியம், ஆங்கில இலக்கணம், அதை திராவிட மொழிகளோடு, அதிலும் குறிப்பாக தமிழ் மொழியோடு ஒப்பிட்டு மொழி கற்றல், மொழி ஒப்புமை பணியேற்றல், மொழியை கற்றுக் கொடுக்கின்ற பொழுது மாணவர்களுக்கு எழும் சிக்கல்கள், இதனை காண்பதற்கான தீர்வு, இது போன்ற மொழியியல் தொடர்பான ஆய்வுகளில் மேற்கல்விகளில் நான் அதிக ஆர்வம் எடுத்து வருகின்றேன். வாய் சுப்பிரமணியம் அவர்கள் திருவனந்தபுரத்திலே தொடங்கிய Dravidian Linguist அசோசியேஷன், திராவிட மொழியியலாளர் பேரவை, அதனுடைய ஆயுள் உறுப்பினராக இருந்து அதன் சார்பாக வெளியிடப்படுகின்ற International Journal of Dravidian Linguistics, உலகளவில் மிகவும் புகழ்பெற்ற மிகச்சிறந்த மொழியியலாளர்கள், பல்வேறு மொழி குடும்பங்களை சார்ந்தவர்கள் ஒழுங்காக ஆய்வுக் கட்டுரைகள் எழுதுகின்ற International Journal of Dravidian Linguistics, பன்னாட்டு திராவிட மொழியியல் ஆய்வு இதழ். இது ஒரு ஆண்டிற்கு இரு இதழ்கள், ஜனவரி திங்களிலும் ஜூன் திங்களிலும் அது வெளிவருவதுண்டு. 30 ஆண்டுகளுக்கு மேலாக அதனுடைய assistant editor, associate editor, joint editor, எடிட்டராக பணியாற்றிய ஒரு அனுபவம் மிக அதிகமாக இருந்தது. இந்த சூழலில் பேராயர் கால்டுவெல் ஆய்வு பேரவையும் திராவிட மொழியியல் ஆய்வாளர் பேரவையும் நாங்கள் இணைந்து பணியாற்றியதால் கால்டுவெல் ஆய்வுகளில் மிக அதிகமாக நாங்கள் கவனம் செலுத்தினோம். அந்த கால்டுவெல் ஆய்வுகளில் கவனம் செலுத்தியதனால் கால்டுவெல் திராவிடத்திற்கு ஆற்றிய பணி, சமூக பண்பாட்டு அரசியல் பொதுத்தளங்களில் ஆற்றிய பணி, அவருடைய ஆய்வுக்கு பின்னால் அந்த ஆய்வை ஒப்பிலக்கண ஆய்வை எப்படி உலக அறிஞர்கள் முன்னெடுத்து சென்றார்கள் என்பது போன்ற பல தளங்களில் பயணிக்கின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த அறிஞர்களோடு இணைந்து பணியாற்றும் ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது. இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவிலே மிகவும் புகழ்பெற்ற ஒரு ஒப்பியல் மொழியியல் அறிஞர் கால்டுவெல். அவர் அயர்லாந்தில் பிறந்தார். 1814ஆம் ஆண்டு மே மாதம் 7ஆம் நாள் பிறந்தார். வறுமையான ஒரு குடும்பம். ஸ்காட்டிஷ் பிரஸ்பிட்டீரியன் சர்ச், ஸ்காட்லாந்து ஆயர் மண்டல திருச்சபையினுடைய உறுப்பினராக பிறந்தார்.
அதன் பின்பு அங்கிருந்து அயர்லாந்திற்கு அவர்கள் குடிபெயர்ந்து சென்றார்கள். அயர்லாந்திலும் அயர்லாந்திலிருந்து ஸ்காட்லாண்டிற்கு சென்றார்கள். அங்கும் கல்வியை தொடர முடியாத காரணத்தால் அவர் மீண்டும் திருப்பி அயர்லாந்துக்கு வருகிறார். அயர்லாந்தில் தன்னுடைய சகோதரனுடைய சேர்ந்து ஒரு புகைப்பட கலைஞராக, ஆர்டிஸ்ட், வரைபட கலைஞராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள அவர் விரும்புகிறார். ஆனால் அவருக்கு இயல்பாகவே ஒரு அறிவு தேடல் மிக அதிகமாக இருந்தது. ரொம்ப இலக்கணங்களை படிக்கிறார், இலக்கிய நூல்களை படிக்கிறார், மெய்யியல் நூல்களை படிக்கிறார். அவருடைய இயற்கையான வாஞ்சையான ஒரு நாட்டம் காரணமாக இறையியல் நூல்களை மிக அதிகமாக படிக்கிறார். இதன் காரணமாக அந்த காலத்து எல்லா இளைஞர்களும் ஒரு 18 வயது 19 வயது இங்கிலாந்து அல்லது அமெரிக்கா, அயர்லாந்து அல்லது ஸ்காட்லாந்து நாட்டினுடைய இளைஞர்கள், அவர்களுடைய ஒரு பெரிய கனவு ஆக்ஸ்போர்ட், கேம்பிரிட்ஜ், இந்த ரெண்டு உலகத்தில் வந்த முதல் பல்கலைக்கழகங்கள். இதில் கல்வி கற்க வேண்டும் என்ற ஆசையில் அதற்கான நுழைவு தேர்வு எழுதுகிறார். முதல் மாணவராக தேர்ச்சி பெறுகிறார். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் மிகச்சிறந்த உறுப்பு கல்லூரியான பேலியல் காலேஜ், அந்த கல்லூரியில் அவருக்கு இடமும் கிடைக்கிறது, நுழைவு கட்டண சலுகையும் கிடைக்கிறது, ஸ்காலர்ஷிப். பெருங்கனவோடு இருந்த மனிதருக்கு ஒரு பேரிடி விழுகிறது. அந்த பேரிடி, இவர் அயர்லாந்தை சார்ந்தவர். அன்று ஸ்காட்லாந்து, இங்கிலாந்து, அயர்லாந்தில் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருந்த பகுதி என்பதால் புரொட்டஸ்டன்ட் சீர்திருத்த திருச்சபையினரும் கத்தோலிக்க திருச்சபையினரும் ஒத்துப்போகாத காரணத்தால் அந்த நாட்டில் பிறந்தவர்களுக்கு இங்கு இடம் கொடுக்கக்கூடாது. அது ஒரு கொள்கை முடிவு. இதன் காரணமாக ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் படிக்கும் வாய்ப்பை இழந்தார். ஆனால் அவருடைய நல்ல காலம் லண்டன் இறைப்பணி இயக்கத்தில் அவர் தன்னை இணைத்துக் கொண்ட காரணத்தால் அந்த இயக்கத்தார் கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் அவரை மேல்கல்வி பயில பயின்றன. 4 ஆண்டுகள் கடுமையான உழைப்பு, கடுமையான பணி. நல்ல மாணவர். அவர் கிரேக்கத்தை படித்தார். அது அவருடைய ஒரு முக்கியமான பாடமாக இருந்தது. கூடவே ஆங்கில இலக்கண இலக்கியங்களை படித்தார், மெய்யியலை படித்தார். அவர் தன்னுடைய ரெமினிசன்சஸ் என்ற நூலில் தான் படித்த நூல்களை எல்லாம் பட்டியலிட்டு பார்க்கும் பொழுது ஒரு இளைஞன், ஒரு 20 வயது 21 வயது இளைஞன் இவ்வளவு பெரிய ஒரு அறிவு தேடலில் ஈடுபட்டிருக்கிறானே என்று நாம் மலைத்து போய் இன்று நிற்கிறோம். ஆனால் முக்கியமான ஒரு மாற்றம் அவருடைய வாழ்வில் எங்கு வந்ததென்றால், ப்ரொஃபசர் சான்ஃபர்ட், ஒரு பெரிய கிரேக்க மொழியியல் அறிஞர், கிளாசிக்கல் லாங்குவேஜஸ், கிரேக்க மொழியியல் அறிஞர் மட்டுமல்ல, ஒப்பிலக்கணத்தில் அவர் பெரிய எக்ஸ்பர்ட், ஒரு வல்லுநர். அவர்தான் கால்டுவெல்லுடைய உள்ளத்திலே ஒரு சின்ன ஆய்வு விதையை தூவுகிறார். நீ வளர்ந்து இந்த ஆர்வம் உன்னுள் இருக்குமானால், இதை நிலைபெற்று நிற்குமானால், இந்த உள் ஒளியை நீ தக்க வைத்துக் கொள்வாயானால், ஏதாவது ஒரு மூலைக்கு சென்று இதுவரையில் படிக்கப்படாத ஒரு மொழியை நீ கற்று, அந்த மொழிக்கு நீ இலக்கணம் எழுதி, அந்த மொழியோடு உள்ள மொழி குடும்பத்தையும் நீ கற்று, அந்த மொழி குடும்பத்திற்கு ஒரு ஒப்பிலக்கணம் எழுதுவதென்றால் நீ ஒரு பெரிய ஒரிஜினல் கான்ட்ரிபியூஷன், ஒரு மூல படைப்பு, இதுவரையில் வராத ஒரு பெரிய படைப்பை உன்னால் செய்ய முடியும். கால்டுவெல் வாழ்ந்த அந்த காலத்தில் 1110, 1120, 1130களில் ஐரோப்பா முழுவதும் கம்பேரட்டிவ் ஃபைலாலஜி, இந்த ஒப்பிலக்கம் என்பது முக்கியமான ஒரு கல்வியாக இருந்தது. பெரிய பெரிய அறிஞர்கள் எல்லாம் தங்களை முழுமையாக ஒப்பிலக்கண கல்வியில் ஈடுபடுத்தி கொண்டிருந்தார்கள். கால்டுவெலும் அது இதற்கு விதிவிலக்கல்ல. இந்த நேரத்தில் அவருடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல சூழல் வந்தது. லண்டன் இறைப்பணி இயக்கத்தின் சார்பாக நீங்கள் இந்தியாவிற்கு செல்லலாம், இந்தியாவில் தமிழ்நாட்டிற்கு செல்லலாம், தமிழ்நாட்டில் நெல்லை சீமைக்கு திருநெல்வேலி மாவட்டத்திற்கு செல்லலாம். அதன் அருகில் இருந்த இடையன்குடி ஷெப்பர்ட் ஹோ, அந்த இடத்தில் உங்களுக்கு நாங்கள் இறைப்பணி தருகிறோம். எனவே 1138 தமிழ்நாட்டில் காலடி எடுத்த கால்டுவெல் தமிழ்நாடு முழுவதையும் அவரே சுற்றிச் திரிகிறார், நடந்து திரிகிறார். காந்தியடிகள் 1917 நடந்தது போல சாதாரண மக்களுடன் உளவா இருக்கிறார். தன்னுடைய தமிழை வளர்த்துக் கொள்வதற்கு அவர் அவ்வளவு ஆசை. முக்கியமாக தமிழ் பண்பாட்டு சூழலோடு தன்னை ஒற்றுமைப்படுத்திக் கொள்ளுகிறார், ஒன்றிப்பு ஏற்படுத்திக் கொள்ளுகிறார். அதன் விளைவாக இடையன்குடிக்கு வருகிறார். அவருடைய தமிழ் ஆர்வம் வளர்கிறது. எலைசா கால்டுவெல், அந்த அம்மா நாகர்கோவில் பகுதியை சார்ந்தவர். இங்கே பிறந்து இங்கே வளர்ந்து இந்த மண்ணை தின்று இந்த பண்பாடோடு ஒன்றித்து போனவர். எந்த தமிழ் மீது ஒரு காதல், ஒரு வெறியில் கால்டுவெல் இருந்தானோ அந்த பேச்சு தமிழை எனக்கு சொல்லித் தருவதற்கு யார் இருக்கிறார்? இந்த அம்மா இந்த மண்ணிலேயே பிறந்து இந்த மொழியே பேசி வந்த காரணத்தால் கால்டுவெலே எழுதுகிறார், எனக்கு நல்ல தமிழாசிரியை, அதிலும் குறிப்பாக பேச்சு தமிழாசிரியாக இருந்தது என்னுடைய அன்பு மனைவி எலைசா. இந்த நூல் எழுதுவது பின்புலம் முழுவதும் அந்த அம்மா இருந்தார்கள். ஐயம் என்றால் அவர்களிடம் நான் கேட்டு தெரிந்து கொள்ளுவேன். பின்னாடி கால்டுவெலுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ், அவருடைய பங்களிப்பு மிக மிக அபரிதமான ஒரு பங்களிப்பு. 1891ஆம் ஆண்டு கால்டுவெல் இறையழைப்பு பெற்றார். கால்டுவெல் ஏன் போற்றப்படுகிறார்? கால்டுவெல் ஏன் கவனிக்கத்தக்க ஒரு மனிதர்? உலகத்திலே இது போன்ற கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பவர்கள் மிக மிக அருகே காணப்படுகிறார்கள், குறைந்தவர்கள். ஒரு அணுவை குறித்த ஒரு கோட்பாடு, அணுவுக்குள்ளாக அமைந்திருக்கும் பொருட்களை குறித்த ஒரு கோட்பாடு, பொருளாதார நிலையை குறித்த ஒரு கோட்பாடு, உளவியல் நிலையை குறித்த ஒரு கோட்பாடு, இவைகளெல்லாம் உருவாக்கியவர்கள் காலத்தால் அழிக்க முடியாத மாபெரும் அறிவியல் அறிஞர்கள். அதே போல திராவிடம் என்ற ஒரு சொல்லாக்கத்தை, ஒரு கருத்தாக்கத்தை ஆழமாக பதித்து சென்றவர் கால்டுவெல். இதனால் தான் கால்டுவெல் இன்று உலக வரலாற்றில் அழியாத ஒரு இடத்தை அவர் பெற்று தனக்கென ஒரு இடத்தை அவர் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். கால்டுவெலுக்கு இயல்பாகவே மொழியியல் கல்வி மீது ஒரு நாட்டம் இருந்தது. மொழியியல் கல்வி மீது இருந்த நாட்டத்தோடு மொழியை கற்றுக்கொண்டு வேண்டும் என்ற ஒரு ஆர்வம், நாட்டம் மிக அதிகமாக இருந்தது. அவர் கிரேக்கத்தை கற்றார், லத்தீனை கற்றார், எபிரேயத்தை கற்றார். இதனோடு ஜெர்மானியம், பிரெஞ்சு மொழிகளை அவர் கற்றார், பாரசிய மொழியை அவர் கற்றார். அன்று இந்த கீழை மொழிகளில் சமஸ்கிருதம் என்பது கண்டிப்பாக கற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு மொழியாக இருந்தது ஆய்வுக்கு. இந்தோ யூரோப்பியன் ஃபேமிலி ஆஃப் லாங்குவேஜஸில் அது முழுமையாக தன்னை இணைத்துக் கொள்ளவில்லை. இனிதான் ஆய்வாளர்கள் அதை கண்டுபிடித்து Indo Aryan family of languages, Indo ஆரிய மொழி குடும்பம், அந்த குடும்பத்திற்குள்ளாக சமஸ்கிருதத்தினுடைய முக்கியமான பங்களிப்பு. இதன் காரணமாக மிக அதிகமாக கால்டுவெல் சமஸ்கிருதத்தை படிக்கிறார். கால்வெலுடைய உடன் காலத்தில், சமகாலத்தில் அவரை போல் இந்த அளவு சமஸ்கிருதத்தை கற்றுத் தேறியவர்கள் மிக குறைவு. மேக்ஸ்முல்லர் இருந்தார். மேக்ஸ்முல்லரும் கால்வெலும் ஒரே தளத்தில் பணியாற்றியவர்கள், ரெண்டு பேருமே இறை தொண்டர்கள். ஆனால் பின்னாடி ரெண்டு பேருக்கும் ரொம்ப கருத்து வேறுபாடுகள் இருந்தன. இப்பொழுது கால்டுவெல் கண்ட ரெண்டு முக்கியமான காரியங்கள், அந்த ரெண்டும் தான் கால்டுவெலை முன்னிறுத்தியது. அந்த ரெண்டும் தான் கால்டுவெலின் பெரிய கொடை, பெரும் பங்களிப்பு. ஒன்று, அதுவரையில் தவறாக அறிவியல் ஆய்வு முறையின்றி சமஸ்கிருத மொழியே எல்லா மொழிகளுக்கும் மூல மொழி என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள். சமஸ்கிருத மொழியிலிருந்து தான் எல்லா மொழிகளும் பிறந்தன. இந்திய மொழிகள் எல்லாம் சமஸ்கிருத மொழியிலிருந்து தான் பிறந்தன. இதில் வேடிக்கை என்னவென்றால், தன்னுடைய 1156ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட A Comparative Grammar of the Dravidian or South Indian Family of Languages, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலில் கால்டுவெல் ரொம்ப நையாண்டி செய்து எழுதுவதில் ரொம்ப கில்லாடி. அவரை போன்று இவ்வளவு அழகாக நகைச்சுவை உணர்வை ஒரு பெரிய ஆய்வு ஏட்டிற்குள் பயன்படுத்தி இருப்பவர்கள் ரொம்ப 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 குறைவு. அவர் சிரித்துக்கொண்டே சொல்லுகிறார், தமிழறிஞர்களே, மெத்த படித்த தமிழறிஞர்களே, சமஸ்கிருதத்திலிருந்து தான் தமிழ் வந்தது என்று தமிழ் சொல்லினுடைய வேர்களை எங்கு தேடக்கூடாதோ அங்கு தேடினார்கள். அந்த சூழலில் தான் தமிழுக்குள்ளாக வந்து நான் என்னுடைய ஆய்வை தொடங்குகிறேன் என்று அவருடைய சமகாலத்த தமிழ் அறிஞர்களுக்கும் ஒரு சின்ன குட்டு வைக்கிறார். அதை ரொம்ப நாசூக்காக வைக்கிறார். வாழைப்பழத்தில் ஊசியை ஏற்றுவது போல் அவர் செய்வது அவருடைய மொழிக்கும் அழகு, மொழி வளப்பத்திற்கும் அழகு, தன்னுடைய கருத்துக்களை சொல்லுகிற பாங்கிற்கும் அழகு. ஆனால் அதே நேரத்தில் அறிவியல் ரீதியான ஆய்வை என்று வேறு எந்த ஆய்வையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று கால்டுவெல் காட்டுகின்ற கருத்தாக்கத்திற்கும் அது வலு சேர்க்கின்ற ஒன்றாக அது அமையும். இப்பொழுது கால்டுவெல் சமஸ்கிருதத்தை நன்றாக கற்றுத் தேறியவர். அதே போல தமிழின் மீதும் அவருக்கு புலமை. ஏதோ தான் தமிழ்நாட்டில் காலடி எடுத்து வைத்தவுடன் இந்த மொழிக்கு தான் நான் ஒப்பிலக்கணம் எழுதப் போகிறேன் என்று தன்னுடைய உள்ளத்திற்குள்ளே அவர் வகுத்துக் கொண்டார். இந்த பின்புலத்தில் இந்த ரெண்டு மொழிகளையும் பார்த்தவர் அவர் ஒரு இயற்கையான இயல்பான அறிவு நாணயம் கொண்ட அறிவுசால் முறையில் அறிவியல் அடிப்படையில் மொழியியல் கோட்பாடுகள் அடிப்படையில் இந்த ஆய்வை மேற்கொண்ட காரணத்தால் உடனே அவருக்கு அந்த வேறுபாடு தெரிந்தது. உடனே அவர் சொல்லிவிட்டார், எந்த மொழிகளுமே தெய்வ மொழி கிடையாது, கடவுள் மொழி கிடையாது, இறைமொழி கிடையாது. எல்லா மொழிகளும் தெய்வ மொழி, எல்லா மொழியும் கடவுள் மொழி, எல்லா மொழியும் இறைமொழி. ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழி வந்திருக்கிறது என்றால் அது இந்தந்த மொழியியல் கோட்பாடுகள் அடிப்படையில் தன்னை நிலைநிறுத்த வேண்டும். கால்டுவெல் ரொம்ப அறிவுபூர்வமாக மூன்று காரியங்களை செய்கிறார். ஒன்று, புரோனவுன்ஸ், பெயர்ச்சொல் பதிலிகள், அதை அவர் ஒதுக்கி விடுகிறார், இதை அவர் எடுக்கவில்லை.
இது எப்பொழுதுமே மூல மொழியில் இருப்பது. ரெண்டு, நியூமரல்ஸ், எண்ணு பெயர்கள், இதுவும் எப்பொழுதுமே மூல மொழியில் இருப்பது. அதையும் கால்டுவெல் விட்டு விடுகிறார். விட்டுவிட்டு அறிவார்ந்த முறையில் கால்டுவெலை நாம் எப்படி பாராட்டினாலும் தகும். ரெண்டு மொழிக்கூறுகளை அவர் தேர்ந்தெடுக்கிறார். ஒன்று, ஒரு மனிதனோடு உடம்போடு ஒத்து செல்கிறது. என்னுடைய உடம்பின் பகுதிகள் யாவை? எனக்கு கண், எனக்கு மூக்கு, எனக்கு காது, எனக்கு உடம்பு, எனக்கு கால், எனக்கு செவி, இவைகளெல்லாம் என்னோடு உள்ளது, என் பண்பாட்டோடு உள்ளது, என்னோடு பிறந்தது, ஜெனட்டிக்கலி கண்டிஷன், என்னோடு சேர்ந்து வந்தது. இவைகளுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு மனிதன் பயன்படுத்துகின்ற மொழி அவனோடு இயைந்த மொழி, அவன் பண்பாட்டோடு சேர்ந்து செல்லுகின்ற மொழி. இதை முதலில் கால்டுவெல் பட்டியலிடுகிறார். மிக அழகாக இந்த சொற்களை அவர் பட்டியலிட்டு அடுத்து நேர் பார்க்கிறார். உறவுகள். மனிதன் தன்னுடைய உணர்வுகளை மொழி வாயிலாக வெளியிடுவதில் தொடக்கத்தில் வருவது உறவு. அப்பா என்று அழைப்பான், அம்மா என்று அழைப்பான், தாத்தா என்று அழைப்பான், சித்தப்பா என்று அழைப்பான், எங்க ஊர்ல சின்னையா என்று அழைப்பார்கள். இந்த கின்ஷிப் டேர்ம்ஸ், உறவு மொழிகளையும் எடுக்கிறார். இந்த ரெண்டையும் பட்டியலிடுகிறார். 60 சொற்கள் என்று பார்த்தால் நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். அவருடைய தாய்மொழி தமிழ் கிடையாது, அவருடைய தாய்மொழி சமஸ்கிருதம் கிடையாது. இந்த பட்டியலை இட்டு நன்றாக சமஸ்கிருதம் படித்தவர் என்பதால் அந்த பட்டியலையும் பக்கத்தில் வைக்கிறார். பக்கத்தில் வைத்து பார்த்து கால்டுவெல் சிரிக்கிறார். இப்படி ஒரு மொழி, தனித்தனி மொழி குடும்பங்கள், தனித்தனி வேர் சொற்கள், தனித்தனி பண்புத்தன்மை, இதை போய் சமஸ்கிருதத்திலிருந்து வருகிறது என்று சொன்னார்களே என்று முதல் முடிவு. தமிழ் மொழி திராவிட மொழிகளில் மூத்த மொழி, முதிய மொழி, முதிர்ச்சி பெற்ற மொழி, சமஸ்கிருத காலத்திற்கு முந்தைய மொழி. சமஸ்கிருதம் என்று எதையுமே தமிழ் பெறவில்லை. அது இல்லாமல் ஒரு தூய்மையான கால்டுவெல் பயன்படுத்துகின்ற சொல்க பியோர் தமிழ். சமஸ்கிருதத்தில் அந்த சொற்கள் இல்லாமல் இது இயங்குவது. எனவே இது இன்னொரு மொழி குடும்பத்தை சார்ந்ததாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் கால்டுவெல் மீது ஒரு சின்ன குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. கால்டுவெலுக்கு முந்தைய காலத்தில், கால்டுவெல் 1834 தான் அங்கே 38 தான் வாராரு, தன்னுடைய 24வது வயதில். அதற்கு 20 ஆண்டுகளுக்கு முன்னவே பிரான்சிஸ் எல்லிஸ் ஒயிட் தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக வந்தவர். ஜான் மெக்கன்சியினுடைய அந்த Eastern College, Fort Saint George அங்கு தொடங்கியதில் அவருக்கு இந்த ஆர்வம் கிடைக்கிறது. தமிழை அதிகமாக கற்கிறார், தெலுங்கை கற்கிறார். தெலுங்கு இலக்கண நூலுக்கு முகவுரை எழுதுகின்ற பொழுது அவர் உள்ளுணர்வார் அவர் இருந்து சொல்லுகிறார், இது கண்டிப்பாக இன்னொரு மொழி குடும்பத்தை சார்ந்ததாக இருக்கலாம், இது திராவிட மொழி. இந்த கான்செப்ட், இந்த கருதுகோள், அந்த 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 ஒரு அடிப்படை தன்மை அல்லது அந்த கருத்தியல், அந்த ஹைப்போதீசிஸ், இதை முதலில் விட்டு சென்ற பெருமை பிரான்சிஸ் எல்லிஸ் ஒயிட்டுக்கு தான் உண்டு. அந்த பெருமை கால்டுவெலுக்கு கிடையவே கிடையாது. நிறைய மொழியாளர்கள் என்று சொல்லுவது, இவ்வளவு பெரிய ஒரு கால்டுவெல் தன்னுடைய நூலில் இதை கண்டிப்பாக அவருக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் நிறைய இடத்துல எல்லிஸ் ஒயிட்டை கோட் பண்ணுகிறார், மேற்கோள் காட்டுகிறார், அவருடைய கருத்தோடு ஒத்து செல்லுகிறார். கருத்தோடு மாறி செல்லுகின்ற பொழுது ஒரு ஆய்வாளன் என்ற முறையில் மாறுபடுகிறார். ஆனால் எல்லிஸ் மீது ரொம்ப மதிப்பு வைத்திருக்கிறார். ஆனால் அந்த நூலில் ஒரு இடத்தில் கூட எல்லிஸ் தான் இந்த கருத்தை முதல் முதலாக நிறுவினார் என்ற ஒரு கூற்று கால்டுவெல்லிருந்து வந்திருந்தால் அது இன்னமும் சிறப்பாக இருந்திருக்கும். அது ஒரு வேறு கதை. இப்ப கால்டுவெல் இந்த, ஆனால் அதில் பாராட்டப்பட வேண்டிய ஒரு காரியம், எல்லிஸ் ஒரு ஹைப்போதீசிஸாக சொல்லுகிறார். எக்ஸ்பெரிமெண்டலாக அதை நிறுவுவது என்பது கடுமையான ஒரு பணி. அந்த பணியில தமிழ் தரவுகள், முதல் தரவுகள் எடுக்கணும், ஆங்கில முதல் தரம், தெலுங்கு முதல் தரவுகள் எடுக்கணும், கன்னடம் எடுக்கணும், துளு எடுக்கணும், மலையாளம் இவ்வளவு முதல் தரவுகளையும் எடுத்து இதை ஒப்பாவு செய்து கால்டுவெல் நிறுவுகிறார். இவைகள் எல்லாம் ஒரு மொழி குடும்பம். இது ஒண்ணுமே பிரான்சிஸ் எல்லிஸ் போயிட்டு செய்யல. அவர் அந்த கருத்தாக்கத்தை கொடுத்தார், அந்த கான்செப்டுவலைஸ் பண்ணுவதை அவர் செய்தார். ஆனால் இவ்வளவு நிறைவாக அதை எடுத்துக்காட்டிய பெருமை கால்டுவெலுக்கு உண்டு. அதுதான் Comparative Grammar of Dravidian Language இதனுடைய கால்டுவெல்லுடைய ஒரு பெரிய ஒரு குடை, ஒரு பெரும் குடை. அந்த ரெண்டாவது குடைன்னா நான் ஏற்கனவே அதை சுட்டி காட்டினேன். ஒப்பிலக்கணத்தோடு நின்று சமஸ்கிருதத்திலிருந்து தமிழ் வரவில்லை என்ற கூற்றோடு கால் நின்று தமிழின் தொன்மையை எடை போட தொடங்குகிறார். அதுக்கு தகுதியான ஒரே மனிதர் கால்டுவெல் தான். இந்திய மொழிகளில் சமஸ்கிருதம் நன்றாக படித்தவர், ஐரோப்பிய மொழிகளில் கிரேக்கமும் லத்தீனும் கரைத்து குடித்தவர், டாலமியின் எழுத்துக்களையும் படித்தவர். எனவே கால்டுவெலுடைய கண்கள் எல்லையை தாண்டி செல்லுகின்றன. அப்பா, சமஸ்கிருதம் மட்டுமல்ல, கிரேக்கம், எபிரேயம், லத்தீன், டாலமியினுடைய எழுத்துக்கள் கூட, ஸ்கித்தியன் ஃபேமிலி, அந்த குடும்ப மொழிகள் கூட தமிழிலிருந்து இந்த சொற்களை எடுத்திருக்கலாம் என்று மூல வேர் ஆய்வு நான் செய்கின்ற பொழுது எனக்கு படுகிறது. அது ஒரு முடிந்த முடிவல்ல, அதை ஒரு கருதுகோளாக நீங்கள் வைத்துக் கொள்ளலாம் என்று கால்டுவெல் நிறுவுகிறார். இப்படி கால்டுவெல் நிறுவிய காரணத்தால் கால்டுவெல் கடுமையான எதிர்ப்பையும் சம்பாதித்தார். எதிர்ப்பையும் மீறி பாராட்டு மழை அவர் மீது குவிய தொடங்கியது. அன்றுதான் முதல் முதலாக இந்தியாவில் உலக அரங்கில் திராவிட மொழி குடும்பம் என்ற ஒன்றை அறிவியல் ரீதியாக, அறிவுபூர்வமாக, அறிவுசார் முறையில், மொழியியல் கோட்பாடுகள் அடிப்படையில், ஒப்பாய்வு கோட்பாடுகளை நிறுவிய பெருமை கால்டுவெலுக்கு உண்டு. ஆனால் அதனுடைய தாக்கம் பயங்கரமான தாக்கமாக வந்தது. நான் இன்று கருதுகிறேன், திரும்பி பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய நூல்களை எல்லாம் படித்தவன் என்ற முறையில் இது ஒன்றை கூட கால்டுவெல் சிந்தித்து பார்க்கவே இல்லை. அவருக்கு முன்னால் நின்றதெல்லாம் தமிழ் என்ன அழகான மொழி, சமஸ்கிருதம் என்ன அழகான மொழி, இந்திய மொழிகள் என்ன அழகான மொழிகள். தெலுங்குவின் ஓசையை கேட்டு அவர் நயத்து போகிறார், மலையாளத்தின் லயனத்தை பார்த்து. இந்த மொழிகளுக்குள்ளாக நின்ற ஒரு மொழி காதலர். ஆனால் அதே நேரத்தில் தமிழர்களுடைய பண்பாடு சிதைவதற்கு காரணம் ஆரிய பண்பாடு என்பதை அவர் சுட்டிச் செல்லுகிறார் என்பது உண்மை. ஒருவேளை எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் அதற்கு பின்னால் நடந்த அந்த வீச்சு, அந்த ஆழம், அந்த அகலம், அரசியல் பண்பாட்டு தாக்கங்கள், இதெல்லாம் கால்டுவெல் இவ்வளவு கண்டிப்பாக எதிர்பார்த்திருக்க மாட்டார். அதனால்தான் கால்டுவெல் மீது தேவையில்லாமல் இன்று வன்மத்தை கக்கிக் கொண்டிருக்கின்றனர்.